ஒரு பக்கம் டாஸ்மாக், இன்னொரு பக்கம் கனிம வள கொள்ளை, அடுத்தது டிரான்ஸ்பார்ம் வழக்கு, அடுத்து ஜாபர் சாதிக் வழக்கு என சுத்து போட்டுள்ளது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் annamalai ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளார். டாஸ்மாக் ரைடு முடித்து சில நாட்கள் ஆன நிலையில் தற்போது மீண்டும் புயல் உருவாகி உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழகம் முழுவதும் கனிம வளங்கள் கொள்ளை போவது தொடர்கதையாகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த சமூக ஆர்வலர் லாரியேற்றி கொல்லப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகள் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. திமுகவின் ஆசையுடன் கரூர் கேங், புதுக்கோட்டை கேங் என இரு கும்பல்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்களை கடத்தி கேரளாவுக்கு விற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையையுமே அழித்துவிட்டுதான் ஓய்வார்கள் என்பது போல அவர்கள் நடவடிக்கை இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் திமுக ஆதரவோடு செயல்படும் புதுக்கோட்டை மற்றும் கரூர் கும்பல் கனிமங்களை ஏற்றிச் செல்லும் லாரிகளிடம் கமிஷன் வசூலித்துவிட்டு அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான கற்களை வெட்டி எடுப்பதோடு அனுமதி சீட்டுகளையும் முறைகேடாக பயன்படுத்தி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றனர் என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களை பாஜக உள்ளிட்ட கட்சிகள் முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள கல்குவாரிகளில் தொடர்ந்து பல விதிமீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருவதோடு அரசுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தங்கள் தோல்வி உறுதி என்பதை அறிந்து தேர்தலின் போது பணத்தை வாரி இறைக்க திமுக முடிவு செய்திருக்கிறது என்று annamalai அவர்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் தற்போது அதை நிரூபித்து விட்டார் annamalai. தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இன்று ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அரசியலில் புது புயலை கிளப்பியுள்ளார் பாஜக மாநில தலைவர் annamalai. ஏற்கனவே அமலாக்கத்துறை ரேடாரில் கனிம வளத்துறைக்கு இந்த புகைப்படம் வலு சேர்த்து உள்ளது. இது கோபாலபுரத்தில் மேலும் பீதியை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கை, அனுமதியின்றி கேரளாவுக்கு கோவை மாவட்டம் மதுக்கரை திமுக நகராட்சி தலைவர் நூர்ஜஹானின் மகன் ஷாருக் கான் என்பவருக்கு சொந்தமான 2 டாரஸ் லாரிகள் கோவை மாவட்ட கனிம வளத்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாநிலம் முழுவதுமே கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. முழுக்க முழுக்க திமுகவினரால் நடத்தப்படும் இந்த கொள்ளையால் தமிழக வளங்கள் பறிபோவதோடு தமிழக மக்களுக்கு தேவைப்படும் கட்டடப் பொருட்களுக்கும் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் அதிக விலை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழக மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். திமுகவினர் பணம் சம்பாதிக்க மாநிலத்தையே சுரண்டி கொழுத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் திமுக அரசு வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் கனிம வளம் கடத்தலில் ஈடுபடும் பல்லாயிரக்கணக்கான லாரிகளில் சிக்கியது வெறும் 2 மட்டுமே. கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி என கேரள எல்லை மாவட்டங்களில் ஓடும் கடத்தல் லாரிகளின் உரிமையாளர்கள் மீது எப்போது நடவடிக்கை எடுக்கும் இந்த கையாலாகாத திமுக அரசு? இவ்வாறு annamalai கூறியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.